நம்முடைய அடுத்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் புளி வத்தல். இது வந்து நம்ம முதல்ல 1 கிலோ அளவுக்கு தான் போட்டுட்ருந்தோம். இப்போ வந்து 5 கிலோ அளவுக்கு வந்து நம்ம வந்து வாங்கியிருக்கோம். இது வந்து ஒரு தோட்டத்துலேருந்து தான் வாங்கியிருக்கோம். இது வந்து குட்டை பச்சை மிளகாய், நீட்டை பச்சை மிளகா கிடையாது. இதில் வந்து சீடு வந்து நிறையா இருக்கும். இது நல்லா கழுவி எடுத்துட்டு ஹோல்ஸ் போட்டுட்டு புளி கரைசலில் வந்து வேக விடுங்க. உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவுக்கு. நல்லா வேக விட்டதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகாய் கலர் வந்து உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆயிரும், இந்த மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு 3 மணி நேரம் அப்படியே வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் வெயிலில் நல்லா காய போட்டு எடுத்துக்கோங்க. இது வெயிலில் காய போட்டு எடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் இன்னொரு வீடியோவில் வந்து காமிக்கிறேன். இது எதுக்காக சாப்பிட்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சாப்பிட்றது. இது நீங்கள் பழைய சாதத்தோடையோ தயிர் சாதத்தோடையோ சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வயிறு உபாதைகள் இருக்க போகிறதே கிடையாது. இது ரொம்ப நல்ல விஷயம், பாரம்பரியமான விஷயமும் கூட.